வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டிங் போய் பத்து லட்சம் மேலே அது போயாச்சு, பதினஞ்சு லட்சம் பக்கம் போயிடும் உலகளவில். என்ன காரணம்? வந்ததுலேருந்தே ஒன்றும் செய்யலை. திராவிட மாடலு ஏமாத்து பேரொழி கொள்ளையடிக்கிறதா. வருஷம் பட்ஜெட்லேயே அவர் மு சொல்லிட்டார் முப்பது பர்சன்ட்டுன்னு. அதை வர ஆற்று மண், டாஸ்மாக்கு, சிஎம்டிஏ கட்டட கட்டுமானம் என்னென்ன இருக்குது. அப்போ எங்கே போய் நிற்குன்னு பாருங்க அந்த குடும்பத்துக்கு. அதான் குடும்ப ஆட்சி கூடாது, ஊழல், அதை வேறு இருக்கணும். முக்கியமாக திராவிட கட்சியில் ரெண்டுமே தான் அழிக்க வேண்டியது. ஒன்று அழிஞ்சிட்ருக்குது, ஒன்று அழியணும். அதுக்கு டெல்லி கொடுத்த சமிக்கை தான் இதெல்லாம். அடிச்சு ஆட சொல்லிட்டாங்க. இப்போது சிவராத்திரிக்கு ஈஷா யோக மையம் கோவை வர அமித்ஷா அங்கே அங்கே வந்து சிட்டிங் விடிய விடிய சிவராத்திரியில் கூடி பக்கத்தில் உட்காந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம், யோசனை பண்ணி. இதில் நாலாம் தேதி செந்தில் பாலாஜிக்கு அது என்ன ஆகுதுன்னு பார்க்கணும் மேட்ரு. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே அந்த மினிஸ்ட்ரி இல்லாமல் தான் பெயில் கொடுத்தாங்க, வந்தனி மந்திரி ஆக்கிட்டார். அப்போது ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தாளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது எடப்பாடி கூடி வந்து நான் வந்து பாஜகவோட இருந்த இந்த சீட்டு ஏதோ ஒரு அவராக ஒரு யாரையோ வச்சு எடுக்கிறது, கூட்டணி யாரும் வர்றதில்லைன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கா. அப்படி அதில் வந்து சீமானு பாமக வேணும். இப்போ பாமக அன்புமணிக்கு எம்பி முடிய போகுது. ஆக்சுவலாக தேமுதிக தரேன்னு அதுக்கு பதிலாக பாமக எடுக்கும். ஏன்னா வட மாவட்டங்களை கொஞ்சம் ஓட்டு வேணுனால அவங்கள வச்சா கொஞ்சம் ஜெயிக்கலாமான்ற எண்ணம். மேற்கெல்லாம் விட்டுட்டார் அண்ணாமலை அடித்ததில் மேற்கு மாவட்டங்கள்லாம். அப்போது சொன்ன வாக்கு நிறைவேற்றலை அவர் தேமுதிக சொன்னது அதுதானே சேர்ந்தாங்க. இப்போ இவங்களை இழுத்துக்கிறது, ஏன்னா வட மாவட்டத்தில் கொஞ்சம் செல்வாக்கு இந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால இவங்களை சேர்த்துக்கலாம் வன்னியரை. அவங்களும் பதில் சொல்லலை. அப்போது இந்த மாதிரி இருக்குது க க காரணகர்த்தா. அப்படி அவர் வந்து அப்படி நினைக்கல. எப்போவுமே சென்ட்ரல் ஒன்று வச்சுக்கோங்க, எல்லாமே மோடி பண்ணது பார்த்தீங்கன்னா கூட்டணி எலெக்ஷன் சம்மந்தம் பண்ண மாட்டார். என்ன தோணுதோ நோட்டெல்லாம் மாற்றினாங்க இல்லையா? இப்போ காஷ்மீர் பண்ணாங்க, இப்போ வந்தனியும் அதுக்கு முன்னாடி நிறைய இந்த மாதிரி பண்ணாங்க இல்லையா? இன்னும் பண்ணுவாங்க. இப்போ கூடி அந்த மாதிரி எதுவுமே பார்க்காம அந்த இது பண்ணாமல் தான் பண்ணுவார். ஸோ அந்த வகையில் இப்போ கூட்டணி பற்றிலாம் பார்க்கல. நீங்கள் எல்லோரும் ஒரு அணியில் இல்லைங்க. நான் நினைக்கிறேன் மும்மொழி கொள்கை ஒன்று ஏழைகள். இப்போ நிறையா ஸ்கூல் பொண்ணுங்கள்லாம் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க, எங்களுக்கு மூணு மொழி வேணும்ன்ட்டு. இப்போ பிஎம் ஸ்ரீ பள்ளி வச்சு ஐயாயிரம் கோடி தர்றாங்க.
சென்ட்ரல். இப்போது என்ன பண்ணுற, இந்தியை தவிர்த்து மற்றெல்லாம் உனக்கு வாத்தியார் போட முடியல அப்படின்னு சொல்லி இப்போ இறங்கி வரான். இந்த அடி அடிச்ச நீ எங்கே வர, இடத்த சொல்கிறான் அப்படி அண்ணா சாலை அப்படி இப்படின்னு இப்போ ஒரு வார்த்தை போகிற ட்விட்டரில் போட போகிறோம். இப்போ ஸ்டாலின் சொன்ன அப்புறம் சொல்கிறான் அப்படி, ஓஹோ அப்படியா, அப்போது நீ வந்து இப்போ நீ தமிழுக்கு வாத்தியார் இல்லை போடணும், ரெக்ரூட்டை பண்ணு, அதுக்கும் போடு இதுக்கும் பாரு. அப்புறம் படித்த த பார்டரில் போடு, தமிழிலோ ஏதோ இருந்தோ. அப்போ நீ ஆட்கள் மலையாளமோ கன்னடத்துக்கோ ஆட்கள் போடு, ரெக்ரூட் பண்ணு. என்ன சொல்கிறேன், இந்தியை தவிர்த்து எல்லாம். முதல்ல நம்ம படிக்கிற காலத்தில் பார்டரில் மலையாளம்னா மலையாளம் இருந்தது. இப்போ எவ்வளோ தூரம் அந்த ஆள்லாம் ரெக்ரூட் பண்ணாங்களான்னு தெரியல. மலையாளம் சொல்லித்தரத்துக்கு ஒரு விருப்பப்பாட ஒரு இது பண்ணி தருவாங்க. அதைத்தான் கேட்குறாரு அவன். இப்போ இப்போ நிறைய ப்ரைவேட்லேயே ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சிட்டான் ஜாஸ்தியாக தமிழகத்தில். நீ இங்கே பார்டர்லேயோ இல்லை பார்டருன்ட்டு இல்லை, உள் மாவட்டங்களையும் விருப்பப்பட்டது ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போகிறான். உனக்கு என்ன மும்மொழி கொள்கையில் நீ அந்த கல்விக்குள்ளே வா, எல்லா மாநிலங்கள் மாதிரி நீ வா, புதுசாக உனக்கு என்ன? இப்படித்தான் நீட்டு கதை சொல்லினா அது பண்ண முடியாதுன்னு தெரியும். ஆ ரகசியம் தெரியும் வந்து உட்காந்துட்டு வாக்குறுதி நிறைவேற்றலை, நீட்டு எதுவும் நிறைவேற்றலை. அவன் படித்து வந்துட்டு தான் இருக்கான் பையன் மாட்டும். இவங்களாம் படிப்பறிவு இல்லாத தற்கொலை தானே. அப்போது இப்போ என்ன ஆகி போச்சு, இல்லை அது எதுவும் பண்ண முடியாதுன்னா காங்கிரஸ் வந்தால் ஏதோ மாதிரி சொல்கிறாரு. சரி, அது காங்கிரஸ் இருந்தாலும் பண்ண முடியாது. அது சுப்ரீம் கோர்ட் பண்ணி அது ஜனாதிபதிகிட்ட இது பண்ணி ப இருக்குது, எதுவுமே பண்ண முடியாது. திருப்பி காங்கிரஸ் வந்து ஆக்சுவலாக கொன்றது பார்த்தது காங்கிரஸ் திமுகவும் சேர்ந்தான் மந்திரியாக இருக்கும் இந்த மோடி வரதுக்கு முன்னாடி. ஆச்சா, இப்போ கம்பி சுற்றிட்டு இருக்காங்க பூரா தொண்டர்லேருந்து தலைவரே போலே அந்த தொண்டரில் எப்படி இருப்பான் அவன் போகிற இப்போ கதறான். வாய்ப்பு வந்தாலும் அதான் சொன்னார் அண்ணாமலை, கெட்ட வார்த்தை பேசுகிறவங்களாம் இருப்பான், அதுக்கு மேலே குரூப் இருக்கும், அதுக்கு மேலே குறுநில மன்னர் இருப்பான், எல்லாத்தையும் உரிச்சா உள்ள கோபாலம் இருக்கும், அது கொத்திடணும். அதுதான் பண்ண போகிறேன். நீ கதறிட்டே இரு பாருப்பா, நீ போட்ட ஒரு லட்சம் கோடி போகல கோபேக் மோடி சொன்ன இல்லை சொன்ன மாதிரி செஞ்சிட்டாரு பதினஞ்சு லட்சம். இந்த லட்சத்தில் இருக்குது மக்கள் வெறுத்துருக்கான். இன்றைக்கி பாருங்க, டெல்லியில் பதவி ஏற்றாச்சு. பதவி ஏற்றுனையுமே வர எட்டாம் தேதி மகளிர் தினம் சம்பந்தத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னு சொல்லிட்டாங்க அந்தம்மா டெல்லி சீஃப் மினிஸ்டர். நீ போட்டு கதறி கதறின்னு எதிர்கட்சிகள் சொன்னப்புறம் தான் நாலு வருஷம் கழித்து அரைகுறையாக கொடுத்து மறுபடியும் அரைகுறை அந்த எலெக்ஷன் கொஸ்டின் விட்டு அப்ளிகேஷன் அப்பவும் ஃபுல்ஃபில் ஆக போகிறதில்ல. அந்த விட்டு போனவங்களுக்கு வேணால் அப்ளிகேஷன் கொடுத்தவங்க தான் தர முடியும். இப்படி இருக்குது இங்கே லட்சணம். அப்போ அதுக்கு மேலேயே அண்ணாமலை ஃபிக்ஸ் பண்ணுவார். ஸோ அதான் இனிமேல் அடிக்கிற அடி திமுக இங்கேருந்து ஒழிக்கிறது தான் ஒரு பக்கம். ஒரு பக்கம் அது இறங்கி போயிடும். மூணாவது நாளாவதுக்கு அதிமுக கூட்டணிக்கு யாரும் வரப்போகிறதில்ல. அவர் ஏற்கனவே நம்பிக்கை துரோகம் தான் கட்சி எடுத்தார். இப்போ பாருங்கள், தேமுதிக ஒரு எம்பி ராஜ்யசபா கொடுக்குறாரு, ட்விஸ்ட் ஆகி பாமக கொடுக்குறாங்களான்னு பார்க்குறாங்க. அந்த லட்சணத்தை இருக்குது. சீனியர்லாம் ஒதுக்குற மாதிரி அவர் நினச்சிட்டார் எம்ஜிஆர் ஜெயலலிதா, அது ஒன்றும் கிடையாது. பார்ப்போம். நன்றி.